ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல் தசம எண்களின் பெருக்கல். நம்ம கூட்டல் கழித்தல் பார்த்தோம். இதில் இப்போது பெருக்கல் பார்க்கலாம். இதுலேருந்து பாருங்கள், மாதிரி மூலமாக தசம எண்களின் பெருக்கல். மாதிரி மூலம்னா அட்டவணை முறையில் எப்படி பெருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது எடுத்துக்காட்டு1.16. கொஷின் பாருங்கள், 0.3 பெருக்கல் 0.4இன் மதிப்பை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது ஒரு தசம்னா 10 வரும், ரெண்டு தசமம்னா தான் 100 வரும். அப்போது இது எப்படி எழுதலாம்னா 0.3னா 3/10, அதே 0.4னா 4/10. அப்போ இது ரெண்டும் நம்ம பெருக்கணும். அப்போ பெருக்கல் பார்த்திங்கன்னா மேலே இருக்கிறது மேலே பெருப்போம், கீழே இருக்கிறது கீழே பெருப்போம். அப்போது இது பார்த்திங்கன்னா ஆன்சரு எப்படி எழுதணும்னா, ஃபஸ்ட்டு இது இருக்குதுங்களா 0.3 ஐ குறிப்பதற்கு 3 3 தானே. அப்போது 3 நிறைகளை ஒரு வண்ணத்தாலும் 0.4 ஐ குறிப்பதற்கு 4 நிரல்களையும் மற்றொரு வண்ணத்தாலும் நிரப்புக. அப்போது பின்னர் இரு பகுதிகளுக்கும் பொதுவான 12 சதுரங்களை குறுக்கு கோடு இடுக. அப்போது அது 12/100 வரும். அப்போது அது 0.12ன்னு வரும். அப்போது இது பாருங்கள், 0.3 3 நிறைகளைனா இது 3 பார்த்திங்கன்னா 3 நிறைகள் இந்த மாதிரி ஃபுல்லாக நீங்கள் கலர் அடிக்கணும். அப்போது 1 2 3னா இது ஃபுல்லாக கலர் வரும். அப்போ இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாக நீங்கள் அடிக்கணும்.
அப்போது இது 10ல் 3 ஆயிடுச்சுங்களா? அப்போ இது ஃபுல்லாக இந்த சைடு அடிச்சிட்டோமா. மறுபடியும் இன்னொன்று வந்து 0.4. அப்போ 4லாம் இந்த மேலேருந்து கீழே பார்க்கணும். 4 1 2 3 4. அப்போ 4னா இது வழியும் வரும். அப்போ பாருங்கள், ரெண்டுத்துக்குமே பொதுவாக என்ன வருது? எது வழியும்? இதுலேருந்து இது வழியும் பொது. அப்போது இது குறுக்கோடு இட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ வருது? 4ங்களா? 5 6 7 8 9 10 11 12. அப்போ ஆன்சர் என்ன வருது? 12. அப்போ இது கரெக்டாக வந்துச்சுங்களா? அப்போது எனவே 0.3 பெருக்கல் 0.4 is equal to 0.12. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். பெருக்கணுன்னா என்ன குத்துக்கிறாங்களோ அது நிரல் ஃபுல்லாக அடிக்கணும், இந்த சைடும் ஃபுல்லாக அடிக்கணும். அப்போ பொதுவாக இருக்கிறது என்னவோ அதுதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.